இவன் புத்திக்கு மேல எந்த பரம்பொருடைய ஒரு செயல்பாடு இருக்கோ இல்லையோ, அது போய் அவன் ஃபெயிலியர் ஆயிடான். அதுக்காக அவன் என்ன சாமர்த்தியம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? காலங்கள் இப்போ சரியில்லை. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரம் பார்த்தேன்னா இன்னைக்கு திங்கக்கிழமைன்னா இதுல போய் நான் ஜாதகம் என்ன பிறப்பு, எப்போ பிறந்தேன், 8ல இருக்கு சனி, 7ல இருக்கு குரு, ஆஹா, இதெல்லாம் நம்ம புத்தியை வச்சுண்டு இந்த சாஸ்திரத்தையோ புத்தி செயல்பட வேண்டும். புத்தி செயல்பட வேணும்னா முதல்ல நான் பொது வெளியில பேசுறோம், அதுக்கு கொஞ்சம் தயங்கி தான் பேசுறேன். இந்த மாதிரி ஒரு குரூப்பா ஒரு மரணங்கள்லாம் அப்படின்னா அதை நாம் ஈஸ்வர சங்கல்பமாக நினைக்க வேண்டும். இது யாரையும் போய் நம்ம குற்றம், அத்தனை பேருடைய ஜாதகமும் ஒரே மாதிரியா, அத்தனை பேருக்கும் மாரக தசையா, அதெல்லாம் நம்முடைய புத்திக்கு அப்பாற்பட்ட.
ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகம் பார்த்துருப்பாங்க.
இருப்பாங்க, பார்த்துருக்கலாம், ஜாதகத்துல நம்பிக்கை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம்.
இவங்க எல்லாரும்
அதுக்கு தான் நாங்கள் பெரியோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு இடத்துக்கு பயணம் போடும் போது அந்த திக் தேவதைகள் என்று பெயர், அந்த திக் தேவதைகளை வணங்கி எனக்கு கிழக்கு திசையில் ராகு காலத்துல ஏரோப்ளேன் வந்து கிளம்பித்துங்கிறார்.
ம். ம். ம்.
சார், 24 மணி நேரமும் நமக்கு இன்னொரு 10-15 நாள் வரைக்கும் இந்த ஆபத்து தான். இன்னும் 15 நாளைக்கு ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இந்த சந்திரன்.
வணக்கம் வாவ் தமிழா நண்பர்களே. நினைத்தாலே நெஞ்சம் நடுங்குகிறது. பெங்களூர், அகமதாபாத், கேதார்நாத், பூனே என்று அடுத்தடுத்து கோர விபத்துக்களை கேள்விப்படுகிறோம். மனசு பதை பதைக்கிறது. இது பற்றிலாம் பேசுவதற்காக, ஜோதிட ரீதியாக பேசுவதற்காக நம் ஸ்டூடியோவுக்கு வந்துள்ளார் பிரம்மஸ்ரீ எல். முனீஸ்வர சாஸ்திரிகள். அவர் பிரபல ஜோதிடர், புரோகிதர், வேத விற்பன்னர் என்று அவருக்கு பல முகங்கள் உண்டு. அவரை தான் நாம் சந்திக்கப் போகிறோம்.
வணக்கம்.
வணக்கம் சார். ஃபஸ்ட்டு இந்த குஜராத் சம்பவத்தை பற்றி பேசுவோம். நினச்சாலே ரொம்ப கொடுமையாக இருக்குது. வாழ்க்கை வந்து இவ்வளோ இவ்வளோ வேகமாக முடியுதேன்னு நினைக்கும் போது யாருக்குமே சமாதானம் ஆகலை. அது நடந்து 3 நாள் 4 நாள் ஆனால் கூட. என்னோட முதல் கேள்வி என்னென்னா, சமீப காலமாக இப்படி அடுத்தடுத்து நிறைய விபத்துகள் நடக்குது. கேதார்நாத்தில், அதுபடி பெங்களூரில் ஸ்டாம்பீடு, குஜராத்லாம் கேட்க வேண்டாம், புனேயில் திடீர்னு பார்த்தா ஓவர் பிரிட்ஜ் விழுந்துருச்சுங்கிறான். இந்த விபத்துக்கள்லாம் ஏன் அடுத்தடுத்து நடக்குது? என்ன இந்தியாவிலேயே நம்ம கிரகங்கள் அமைப்புகள் சரியா இல்லையா இந்த காலகட்டத்தில்? நீங்கள் தான் சொல்லணும்.
இங்கே கேட்டது உங்களுக்குமாக மட்டுமல்ல, உலகத்தில் உள்ளோர் மனிதநேய படைத்தவர்கள் அனைவருக்குமாக கேட்கிறீர்கள். படைப்பு என்று ஒன்று ஏற்பட்டு விட்டதால் பாப புண்ணியம் அதை பொறுத்து அவரவர்களுக்கு சுகம் துக்கம் சம்பவிக்கிறது. இதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். எந்த காலத்தில் இல்லை, எந்த யுகத்தில் இல்லை இந்த விபத்துக்கள். இப்போ உள்ள தற்காலிகத்தில் நிறைய இந்த மீடியாஸ் எல்லாம் இருக்கிறதுனால நமக்கு நிறைய தெரிய வருகிறது.
ம்.
ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிகழ்வு நடந்ததுக்கு பின்பு தான் 2-3 நாள் கழிச்சு தான் எல்லாருக்கும் தெரிய வரும். அந்த அளவுக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் செய்திகளை கொண்டு செல்கிறது. மனிதனின் பேராசை இந்த அழிவுக்கு ஒரு காரணம். வருத்தமாக சொல்கிறேன், ஒரு இடத்தில் கூடும்போது அந்த இடத்துக்குன்னு இவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கும். இது அந்த ஈவெண்ட் நடக்கிற இடத்துல கலந்து கொள்கிறவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஒரு ஹால் எடுத்துட்டேன்னா 1000 பேர் கெப்பாசிட்டி அவள் வச்சிருப்பான்.
ஆமாம்.
ஒரு சினிமா தேட்டரில் போனீங்கன்னா இவ்வளோதான் டிக்கெட்டு. அதெல்லாம் யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா. நமக்கு எவ்வளவு ஆர்வங்கள் இருந்தாலும் அந்த அந்த சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு மக்கள் நடந்து அந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டால் இந்த மாதிரி சோக நிகழ்ச்சிகள், துக்க நிகழ்ச்சிகள் நடைபெறாது. அப்போ என்னன்னா, முதல்ல செல்ஃப் ரியலைசேஷனும் தன்னுடைய தனி மனிதனுடைய ஒழுக்க கட்டுப்பாடும் இருக்க வேண்டும்.
ம்.
அது சமீப காலமாக நம்மிடத்தில் இல்லை, வருந்தத்தக்கது.
குறைந்து விட்டது.
அதை வளர்த்து கொண்டால் பொது இடங்களில் இந்த மாதிரி எல்லாம் விபத்துகள் நடக்கிறதே, ஜனங்கள் எல்லாம் கூட்டத்தில் போய் மாட்டிக்கொள்கிறார். இது ஒன்றும் புதிதல்ல, வருடா வருடம் ஏதோ நிகழ்ச்சிகள் நடக்கிறது.
ம்.
மகாமகம் நம்ம பக்கத்தில் சொன்ன எல்லாம் அங்கே போய் நடக்கிறது. அங்கே இவ்வளவுதான் கெப்பாசிட்டின்னு தெரியும். அப்போ அது சம்பந்தப்பட்ட நிர்வாகஸ்தர்கள் நம்மளை ஒழுங்குமுறைப்படுத்துகிறார்கள். பொதுமக்களாகிய நாம் ஒத்துழைக்கிறோமா? சும்மா வெறுமனே அரசாங்கத்தையே குறை சொல்றதுல அர்த்தம் இல்லை. அரசாங்கம் ஒரு நாம்ஸ், ஒரு ரூல், இவ்வளவுதான் எல்லாம் இருக்கு. நாம போய் நம்முடைய பக்தி இருக்க வேண்டிதான். அந்த ஸ்தலத்துக்கு, புண்ணிய ஸ்தலத்துக்கோ புண்ணியமான நதிகள், இப்போ கும்பமேளா நடந்தது, எல்லாமே சொல்றேன் நான்.
ம்.
நம்முடைய ஆர்வ கோளாறு, அது சரியான வழிகாட்டுதல் இல்லாததால் நமக்கு இந்த துக்கம். இது நாமே தேடிக்கொள்வது.
இது ஜோதிட ரீதியாக என்ன எதனால் இது நடக்குது? ஜோதிட ரீதியாக ஆராய்.
ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டுதல் சார், அவ்வளவுதான். ஒருத்தருக்கு என்ன நட்சத்திரம், என்ன ராசி, தற்கால திசைகள் என்ன, அந்தரம் என்ன, புத்தி, நீ இப்படி நடந்துக்கோ, உனக்கு இந்த திசைகள் நடக்கிறது.
ம்.
சில பேருக்கு மாரக திசையாக இருக்கும். அந்த ஜோதிஷம் என்ன பண்ணுவான், கொஞ்சம் ஜாக்கிரதையாகிரு. வெறும் வழிகாட்டுதல் தான். செயல்படுத்துபவர்கள் யார்? நாம தானே.
ம்.
ஜோதிஷன் போனால் அவன் போனால் கைடன்ஸ் சொல்லிட்டு போயிடுவான், இது இப்படி பண்ணிக்கோ, அவ்வளோதான் அவனுடைய வேலை.
சரி. ஆ.
அதுக்காக நீங்கள் எல்லாத்துக்கும் கொண்டு ஜோதிஷத்தை வந்து பொருத்தக்கூடாது. காலங்கள் இப்போ சரியில்லை. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திங்கக்கிழமைன்னா 3 to 4 அப்படின்னு எடுத்தீங்கன்னா குரு ஹோரை, நல்ல லக்னம் பேசுகிறோம், நல்ல விஷயத்தை பேசுகிறோம், நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறோம். அதே மாதிரி லக்னம்னு எடுத்துட்டேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 3 2 to 4 வந்து அநேகமாக துலா லக்னமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த சர்ச்சை பேசுகிறோமோ இல்லையோ, இதனால் பொதுமக்களுக்கு என்ன பலன்னா, நம்ம பேசக்கூடிய தருணம் ததேவ லக்னம் சுதினம் ததேவா என்பார்கள். இப்போ அனுகூலமாக இருக்கு. இதே இது ஒரு சனிகோரையால் பேசும்போது, நான் பேசும்போதெல்லாம் என்னுடைய பேச்சை கேட்பவர்களுக்கெல்லாம் ஒரு இரிட்டேஷன், வெறுப்பாக இருக்கும்.
ம்.
24 மணி நேரமும் நமக்கு அனுகூலங்கள். ஒவ்வொரு நேரத்திலையும் கிரகங்களுடைய ஆதிக்கம், அதை ஹோரா சாஸ்திரம் என்று சொல்வார்கள். நமக்கு ஒருத்தர் இடத்துல போய் ஒரு பேசும்போது சாதாரணமாக இதெல்லாம் விட்டுடுங்க, பேசும்போது கூட இந்த இந்த நேரத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். வாக்குவாதம் ஆகி சில நேரங்கள்லாம் பெரிய சர்ச்சைகள்லாம் வந்துடுறது, அதெல்லாம் தவிர்க்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம புத்தி செயல்பட வேண்டும். புத்தி செயல்பட வேணும்னா முதல்ல நான் பொது வழியில் பேசுகிறோம், அதுக்கு கொஞ்சம் தயங்கி தான் பேசுகிறேன். இருந்தாலும் ஆகார சுத்த நியமங்கள் வேண்டும். எவ்வளவுதான் ஒருத்தனுக்கு ஜாதகம் வந்து மோசமாக இருந்தாலும் அவனுடைய ஆகாரம், அவனுடைய உணவு, அவனுடைய பழக்க வழக்கங்கள், அவன் பெரியோர்களை சார்ந்திருத்தல் எல்லாமே இந்த விதியை மாற்றிடும் சார்.
இது வந்து பாதி வந்து நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்டதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்.
சரி, இந்த பிளேன் ஆக்சிடெண்ட்டை பொறுத்தவரையிலும் 241 பேர் வரலும் இறந்து போயிருக்காங்க.
ம் ம்
இதில் வந்து வெவ்வேறு ஏஜ் குரூப் இருக்காங்க.
ம் ம் ம்
வயசானவங்க, சின்ன குழந்தைங்க, இப்போ தான் போய் லண்டனில் வந்து வாழ்க்கையை துவங்க போகிற குழந்தைங்க, இத்தனை பேர் இருக்காங்க.
ம் ம்.
எல்லாருக்குமா ஜாதகம் ஒரே மாதிரி எழுதியிருக்கு?
அதாவது இந்த மாதிரி ஒரு குரூப்பாக ஒரு மரணங்கள்லாம் அப்படின்னா அதை நாம் ஈஸ்வர சங்கல்பமாக நினைக்க வேண்டும். இது யாரையும் போய் நம்ம குற்றம் சாட்டக்கூடாது.
மெக்கானிக்ஸ் அதில் முதலையே பார்த்துக்கலாம், அதையே பார்த்துக்கலாம், ஃபியூவல் இதெல்லாம் கூடாது. தனி மனிதன் போராட்டம், வாழ்க்கை வெற்றி வேறு. இது மாதிரி ஒரு குரூப்பாக போகும்போது இந்த மரணத்தை நாம் இயற்கை நியதி என்று ஒத்துக்கொண்டு நம்மிடமிருந்து பிரிந்த அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைவதற்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும். மேலும் அந்த நிர்வாகஸ்தர்கள், அந்த ஃப்ளைட்டை இயக்குநர்கள், அந்த இன்ஜினியர்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ரத்தையாக, இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இதை விமர்சிப்பது நல்லது அல்ல. இதை விமர்சிக்க விமர்சிக்க இன்னும் மேலும் மேலும் துக்கங்கள் தான் வரும். அதுக்கு அரசாங்கம் இருக்கிறது, அவன் அவன் கமிஷன் போட்டிருக்கான், விசாரிக்கிறான், என்ன தவறு என்ன இதுங்கிறத அவங்க பார்த்துக்கிறாங்க. ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது, நடந்துடுத்து. கதஸ்ய சோகா ந கர்த்தவ்யா. ஒன்று ஒரு சோகம், ஒரு துக்கம் நடந்து விட்டது, ரைட், அடுத்தாப்புல என்ன, அவங்களுக்கு என்ன மாறுதல் தான் பார்க்கணுமே தவிர அடுத்த அத்தனை பேருடைய ஜாதகமும் ஒரே மாதிரியா, அத்தனை பேருக்கும் மாரக தசையா, அதெல்லாம் நம்முடைய புத்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்.
இல்லை, அதுதான்
இதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறதா நல்லது.
இதுக்கு வந்து ஜோதிட ரீதியாக ஒன்றும் ஒரு பலன் சொல்ல
என்ன ஜோதிட ரீதியா சொல்லுவேன்? யாருக்கு எத்தனை பேருக்கு ஜாதகத்தை பார்க்க முடியும், யாருக்கு ஆயுசு எப்படி முடியும், அதெல்லாம் ஒரு சூக்ஷ்மமாக சொல்ல வேண்டிய விஷயம். பொதுவான ஒரு நிகழ்வுகள் அன்றாடம் உலகில் எல்லா மூலைகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. என்னைக்கு நீங்க ஒரு பேப்பர் எடுத்து பாருங்க, இன்னைக்கு பேப்பர் பார்த்தீங்கன்னா விதவிதமா போட்டிருக்கு.
இல்லை, இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இதில் வந்தவங்க எல்லாருக்குமே அவங்க எல்லாம் பல பேர் ஜாதகம் பார்த்துருப்பாங்க. உங்களுக்கு ஜாதகம் அமோகமாக இருக்குன்னு சொல்லி
மறைத்து விடும் சார், கண்ணை மறைத்து விடும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகம் பார்த்துருப்பாங்க.
இருப்பாங்க, பார்த்துருக்கலாம், ஜாதகத்துல நம்பிக்கை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம்.
இவங்க எல்லாரும்
அதுக்கு தான் நாங்கள் பெரியோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு இடத்துக்கு பயணம் படும் போது அந்த திக் தேவதைகள் என்று பெயர், அந்த திக் தேவதைகளை வணங்கி எனக்கு கிழக்கு திசையிலிருந்தோ தெற்கு திசையிலிருந்தோ மேற்கு திசையிலிருந்தோ வடக்கு திசையிலிருந்தோ அந்தரத்தில் இருந்தோ மேலிருந்தோ கீழிருந்தோ, இதுக்கெல்லாம் நீங்க பிரகலாத சரித்திரம் படிச்சீங்கன்னா தெரியும்.
ம் ம் ம்
எனக்கு மரணம் எப்படி வரப்படாதுங்கிறத அவன் வேண்டின்னு தபசை வாங்கிடுவான், வரன் வாங்கிடுவான். ஆனா அதுக்கு மேல இவன் புத்திக்கு மேல எந்த பரம்பொருடைய ஒரு செயல்பாடு இருக்கோ இல்லையோ, அது போய் அவன் வெளியிடுறான். அதுக்காக அவன் என்ன சாமர்த்தியம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதனால நீங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் ஜோதிஷம் அப்புறம் அதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடாது. பொது நிகழ்வுகள் நடந்து விட்டது, சரி, அந்த ஈவெண்ட் நடந்ததுக்கு அப்புறம் வேணா ஓஹோ அவனுக்கு அந்த தசை மாரக தசை இந்த ரூபத்தில் வந்துருதுக்கு சொல்லியிருக்கலாம். மார்க்கம் க்ஷேமகரி ரட்சேது விஜயா சர்வதஸ்திதா. நீ எங்கும் பயணப்படும் போது க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய அந்த தெய்வம், அது எந்த மதம் எது எதானாலும் சொல்லுங்க, எல்லாரும் நல்லவா தான், எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறா, எல்லாரும் சமாதானம் பேசுறா, அன்பே பிரதானம் தான் பேசுறா, இருக்கா?
இல்லை,
அது இல்லைங்கிறது நமக்கு தெரிகிறதோ இல்லையோ? வள்ளலார் சொல்றார், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு வேண்டான்னார்.
ஒரு கலையான
எனக்கு நம்ம எப்படி செலக்ட் பண்ண முடியும்? அப்போ நமக்கு என்ன ஒரே கதி, அந்த விதியை அந்த மதியால் வெல்வதற்கு ஒரே கதி என்னன்னா, அங்கதான் நம்ம சனாதன தர்மம் வருது. சரணாகதம், சரணாகத வத்சலா சர்வ சுலபா என்னுடைய கெட்டிக்காரத்தனம், நான் பேராசை, இதெல்லாம் அவகுணங்கள், இதெல்லாம் ஒழிச்சு இறைவா என்னுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் உன்னுடைய அனுகிரகத்தில் நடக்கிறது, நீ எனக்கு அருள் புரிவாயின்னு டோட்டலா அந்யதா சரணம் நாஸ்தி தொமேவ சரணம். ஆமா, ஏன்னா நீ தான் கருணை, நான் உன் சொத்து, நீ என்ன காப்பாற்றணும். இதுல போய் நான் ஜாதகம், என்ன பிறப்பு, எப்ப பிறந்தேன், 8ல இருக்கு சனி, 7ல இருக்கு குரு, ஆஹா, இதெல்லாம் நம்ம புத்தியை வச்சுண்டு இந்த சாஸ்திரத்தையோ சனாதன தர்மத்தையோ அதனால இப்படியோன்னு முடிவுக்கு வர்றதுக்கு நமக்கு முதல்ல அதுக்கு யோகிதே கிடையாது.
சரி, அது ரைட்டு. இதில் உள்ள இறந்து போனவங்க பல பேர் வந்து பிள்ளையாருக்கு தேங்காய் உடச்சிட்டு பிள்ளையார்கிட்ட வேண்டிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் கிளம்பியிருப்பாங்க.
சரி, அப்படி ஒரு குரூப்பா இருக்கும் போதோ கேளுங்க, குரு
இதில் பல பேர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு தான் போயிருப்பாங்க. பல பேர் அப்படி தான் போயிருப்பாங்க.
கரெக்டு. இதையும் மீறி நான் சொல்றது கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். இதையும் மீறி அதில் 200 பேர் 240 பேர் போயிருக்காங்க போது ஒரு 140 பேர் வந்து தர்மத்துக்கு விரோதமாக இருந்திருந்தா என்ன பண்ணுவேன்? அவங்க மரணமாயாச்சு, இனிமேல் அவங்கள பற்றி பேசக்கூடாது, இது தர்மம், அவங்க பண்ண நல்லது பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்னங்கிறதான் பேசணும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு கேள்வின்னு கேட்கறதுனால சொல்கிறேன், அந்த வைப்ரேஷன் சார், உங்கள் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்க, பக்கத்தில் உட்காந்துருக்கான் ஒருத்தன் காஃபி சாப்பிட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கான், அந்த என்வாயர்மெண்ட்டு, ஒருத்தன் வேண்டாத ஒரு தீர்த்த மாதிரி சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கான், எப்படி இருக்கும் உங்களுக்கு? மரண வேதனை தானே. நீங்கள் மரணம் என்ன நினைச்சுருக்கீர்கள்? ஏதோ செத்து போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் இல்லை. உயிரோடு இருக்கும்போது ஜீவித அவஸ்தையிலேயே நம்ம சுகமாக இருக்கணும். அதுதான் நல்ல ஜீவிதம், சுஜீவிதம். அப்படி ஒரு என்வாயர்மெண்ட் நமக்கு இருக்கா? இல்லை. இந்த மாதிரியான இடங்கள்ல வரும்போது நமக்குள்ள ஒரு சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிறோம். ரயிலில் போங்கோ, வேண்டாத விஷயங்கள், அந்த பயணத்தை பீஸ்ஃபுல்லாக எத்தனை பேர் போறா? இந்த 240 பேர் போயிட்டாளா, அத்தனை பேரும் பீஸ்ஃபுல்லாக போயிருப்பாளா? எங்கேயோ ஒரு எதிர்பார்ப்பு, எங்கேயோ ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறணும், எங்கேயோ ஒரு ஃபெயிலியர், எல்லா விதமான மக்கள், எல்லா விதமான தாட்ஸ், இதெல்லாம் சேர்ந்து இதில் பாசிட்டிவ் இருந்ததுக்கிறவெல்லாம் க்ஷேமமாக போய் சேர்றான். இங்கே போய் அந்த விமானத்தினுடைய அந்த டெக்னீஷியனை குறை சொல்கிறதோ விமானியை குறை சொல்கிறதோ, யாருமே தன் தொழிலை நல்லபடியாக செஞ்சு நல்ல பேர் வாங்கி தான் சார் நினைப்பாங்க. அது இறை அருள் இருக்கப்படும் சரி, இறை பக்தி வேண்டாம், நான் வெறும் என்னுடைய தொழிலையே தான் இறைவனாக நினைக்கிறேன், செய்யும் தொழிலே தெய்வம்னு இருக்கக்கூடியவங்களும் சரி, எப்படி எடுத்துக்கோங்க, தன்னுடைய தொழிலோ தன்னுடைய பெயரோ கெட்டு போகணும்னு யாராவது நடத்துமாங்களா? அப்ப இத்தனையும் மீறி இது ஒன்று நடக்கிறது அப்படின்னா அங்க இறைவன் போரும், இவங்களுடைய இந்த மனித உலகத்தில் இவருடைய பிரயாணம் போருங்கிறத தீர்மானம் பண்ணிவிட்டார். எல்லாம் ஒரு பஞ்சபூத தத்துவத்துக்குள்ள இருக்கு சார். நாம நினைச்ச மாதிரி அப்படி இல்லை. ரெண்டாவது, இப்போ ஒன்று சொல்றேன் உங்களுக்கு ஒரு சமாதானம் தான் இது. கிரகங்கள் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற நேரம் கூட இந்த செவ்வாய் கேது சம்பந்தப்பட்டது. அது எங்க இருக்குன்னா சிம்மத்துல சூரியனுடைய வீட்டில் இருக்கு. அது அவ்வளவு நல்லதில்லை. அப்ப என்ன பண்ணியிருக்கலாம், சில பேர் உன் இன்டர்வியூ போனா அவன்கிட்ட போய் நல்ல நாள் பார்த்துட்டு இருக்க முடியுமா? நல்ல நேரத்தில் இவன் ஒரு பரஸ்தானம் என்று சொல்வார்கள். ஒருத்தர் பேசினார், எனக்கு ரொம்ப சிரிப்பா இருந்தது. ராகு காலத்தில் ஏரோப்ளைன் வந்து கிளம்பித்துங்கிறார். சார், 24 மணி நேரமும் நமக்கு ஆசீர்வாதம் செய்யப்பட்ட தருணங்கள்.
அதை நீங்க முதல்ல மனசுல வச்சுக்கணும். இறைவனுக்கு ஒன்றும் நல்லவன் கெட்ட ஒன்றும் பாகுபாடு கிடையாது சார். அவன் கருணாமூர்த்தி. நீங்க இறைவன் சொல்லிட்டாலும் சரி, பஞ்சபூதத்தினுடைய ஒரு ஆசீர்வாதங்கள்னு சொல்லிட்டாலும் சரி, உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லிக்குங்க. எல்லாம் ஆசீர்வாதிக்கப்பட்டவர்கள். இந்த ஜென்மா அவ்வளவு சீக்கிரமா கிடைச்சிருமா? 84 லட்சம் கோடி ஜீவராசிகள் சொல்றா சார். அதுல ஒன்னொன்னுலையும் புண்ணியம் பண்ணி புண்ணியம் பண்ணி புண்ணியம் பண்ணி ப்ரமோட் ஆகி ப்ரமோட் ஆகி பண்ணி இந்த மனித உருவமா மனிதமா வந்திருக்கோம், மனித பிரிவு எடுத்திருக்கோம். அதுலேயும் இந்த சிவபுராணங்கள்லாம் படிங்கோ. கூன் குருடு செவிடு எத்தனையோ பிறவுகள், பாம்பாய் பேயாய் கணங்களாய் புல் விருகமாய் மரங்களாய் எத்தனையோ ஜென்மா எடுத்து அதில் ஒன்று ஒன்றும் புண்ணியம் பண்ணி எங்க ஜோசியம் வருது பாருங்க, அங்கதான் பூர்வ புண்ணியம். நான் இதுக்கு முன்னாடி என்ன பிறவி எனக்கு தெரியாது, ஆனா அங்க ஏதோ ஒரு நல்லது பண்ணி நான் இந்த மனித பிறவியை எடுத்திருக்கிறேன். இந்த மனித பிறவிக்கு கீழ்நிலை உள்ள பிறவிகள் எல்லாம் மேலே நல்ல ப்ரொமோட் ஆகி வந்து கீழே வந்திருக்கலாம். தன்னுடைய காரியங்களால் தன்னுடைய செயல்களால். நான் சொல்வாளே, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இறைவன் கொடுத்துருக்கார், அதுல சக்சஸ் ஆகி நல்லபடியா வர்றதும் என் கையில கொடுத்துட்டார். எல்லாம் சிருஷ்டி, இதெல்லாம் சூக்ஷ்மம், இதெல்லாம் தேவ ரகசியம். காத்தால் எந்திருக்கும் போதே நாங்கெல்லாம் என்ன தொழுவோம் அப்படின்னா, பூதம் பவ்யம் பவிஷ்யத் வஷட் ஸ்வாஹா நமஹ. ஸ்வாஹானாலும் ஒண்ணுதான், நமஹானாலும் ஒண்ணுதான், வஷட்னாலும் ஒண்ணுதான். அது 7 சப்தங்கள், சப்த கோடி மந்திரங்கள்னு சொல்லுவா. ஒரு மனிதன் பேராசைப்படாமல் பொறாமைப்படாமல் சுறுசுறுப்பாக இருந்து தனக்கு விதித்த காரியங்களை அடுத்தவன் விவகாரத்திலே விளையாடக்கூடாது. மனிதனுக்கு சொல்லும் போது காம குரோத லோப மோக மத மாத்சரியங்கள் சொன்னா நான் காமத்தை ஒத்துப்பேன். ஆசைப்படாமல் எந்த மனிதனும் இருக்க முடியாது. மனித உலகத்தில் பிறந்தாச்சுன்னா எல்லாருக்கும் ஆசை. அந்த விருப்பம் நிறைவேறாத போது என்ன ஆகுது? குரோதம், அப்புறம் லோபம், எல்லாம் எனக்கு தான் வேணும். மதம், நான் எனக்கு விட்டா கிடையாது. இதெல்லாம் பொறுத்துக்கலாம், பொறாம கூடாது. எனக்கு அர்த்தம் ஒருத்தர் கேட்கிறார், உலக நாடுகளுக்கெல்லாம் வந்து இருக்க எல்லாமே இப்படித்தானே கஷ்டப்படுறதுன்னு. ஏன் நம்முடைய புத்தி வாய் தான் பேசுறது சமாதானம் சமாதானம்னு. இந்த சூரியனுடைய கதி, சந்திரனுடைய கதி, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோமே, பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த காலசர்ப்ப யோகங்கள்னு இன்னும் சொல்ல போனால் இன்னொரு 10-15 நாள் வரைக்கும் இந்த ஆபத்து தான்.
இன்னும்
இன்னும் 15 நாளைக்கு ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இந்த சந்திரன் இப்போ ராகு சம்பந்தப்பட்டிருக்கு, கிரகண தோஷம் என்று சொல்வார்கள்.
ம் ம்
எப்போ இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம் வச்சுக்கோங்களேன், கும்பராசியில ராகு சம்பந்தப்பட்டிருக்கு.
ம்
இந்த சந்திரன் இங்கிருந்து இப்படி விலகி இதுக்கு எங்குள்ள இந்த கேது செவ்வாய்க்குள்ள, கேது எல்லாம் போர் கிரகம். சும்மா ஒருத்தன் அடிச்சான்னா ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டான், இன்னொருத்தன் சேர்த்து அடிப்பான்.
ஸோ இன்னொரு 15 நாளைக்கு இருக்கு கஷ்டம்.
இருக்கு அவசியம். இதை நானும் பயமுறுத்தல, மீடியால வந்து
15 நாளைக்கு வந்து அது உலகம் முழுக்க சொல்லல, இந்தியா
ஜாக்கிரதையா இருங்கோ. உலகம் பூராமே நாம ஒரு குளோப்பு தான் சார் இது ஒரு உருண்டை. இது இடத்துல இந்த டிகிரியில் என்னென்ன கிரகங்கள்னு வருது. அப்போ சூரியன் ஒவ்வொரு மாதத்திலும் சஞ்சாரம் பண்ணும்போது சூரியனுக்கு தகுந்த மாதிரி பாக்கிய கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, சந்திரனுக்கு தகுந்த மாதிரி எப்படி இருக்கு, இது பொது விஷயம். இதுக்கு அப்புறம் இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தருடைய சக்சஸ் அல்லது தோல்வி. ஜெயம் அது ஜெயிச்சுட்டு வர்றது. இப்போ நம்ம அரசாங்கத்தில் எடுத்துக்கூடிய காரியங்கள் அத்தனைமே ஜெயிச்சுடுறதா? அதுக்காக ஒண்ணுமே ஜெயிக்கலன்னு செயல்படாமல் இருக்க முடியுமா? சரி, வெற்றியெல்லாம் வந்துருத்துங்கிறதுக்காக நம்ம சாமர்த்தியத்துன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு இன்னொரு 15 நாளைக்கு சார் உலகத்தில் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது ஜாக்கிரதையாக எடுத்து வைக்கணும்.
சரி, இந்த விஷயத்துக்கு மறுபடியும் வருவோம், இந்த குஜராத் விஷயத்துக்கு வருவோம்.
ம்
இதில் வந்து அது பைலட் தவறோ அல்லது இன்ஜினியர் தவறோ அல்லது வந்து இது செக் பண்ணாங்க பாருங்கள், நிறைய 150 டைம் செக் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரி ஒரு சில பேர் செய்த தவறுகளால் ஏன் இத்தனை பேர் பாதிக்கணும்? அவர்களோட ஜாதகம் சரியில்லையோ அல்லது ஏதோ ஒன்று அவர்கள் செய்த தவறுனாலே இவ்வளோ இவ்வளோ.
சார், இந்த தேதியில இத்தனை பேர் பயணிக்கக்கூடிய விமானம் இப்படித்தான் இதுக்குன்னு ஒரு விதி எழுதியாச்சு. அதான் பூத காலம் சொன்னேன். டிக்கெட்டு 15 நாளைக்கு முன்னாடி வாங்குறான், அன்னைக்கு வாங்கலையே. இந்த ஏரோப்ளேனில் பயணம் பண்ணவெல்லாம் டிக்கெட் என்னைக்கு போடுறான்? அது ஒவ்வொருத்தனுக்கும் அந்த டிக்கெட் போட்ட டைம். இதெல்லாம் நம்மளால் இதெல்லாம் ஊகிக்க முடியாது சார். அதான் சொன்னேனே, நீங்கள் உங்கள் புத்தியை வச்சு இதை பார்க்காதீங்கோ. பெருசாக பெருவாரியான ஒரு எடுத்தா சரி, இயற்கை அவ்வளவுதான். அந்த ஆன்மாக்கள் சாந்தியாரத்துக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இனிமேல் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இதை ஒரு பாடமாக வைத்துக்கொண்டு நாம் இருக்க வேண்டுமே தவிர அது தப்பு இது தப்பு கமிஷன் வருது என்ன எத்தனை விபத்துகள் கமிஷன் போட்டு என்ன பண்ணின, யார் மேல என்ன ஆக்ஷன் எடுக்க முடிஞ்சது?
சரி, பைலட்டோட ஜாதகம் சரியாக இருந்தால் இது சரியாக இருந்திருக்குமா?
இது நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல்.
பைலட்டோ கோ பைலட்டோ.
ஆமா, நிச்சயமாக. இது எங்க சார் பாய்சன் எவ்வளவு சார் வேணும்? ஒரு பெரிய குடோன் இருக்கு, அதுக்கு சின்ன வத்தி குச்சி.
சரி, இப்போ இத்தனை பேரோட ஜாதகம் பார்க்கணுமா அல்லது பைலட்டோட ஜாதகத்தை பார்க்கணுமா?
நீங்க எதுக்கு இது? இது வேண்டாத பிரச்சனை. ஏன் பைலட் ஏதாவது பார்க்கணும்? அவ இதான் சொல்லிட்டேனே, இண்டிவிஜுவலா அவா ஜாதகம். அப்போ அவங்களுக்கு என்ன தசை, என்ன புத்தி, என்ன அந்தரம், அதுல 30ல் 1, 12ல் 1, 16ல் 1ன்னெல்லாம் பாகம் இருக்கு. இதெல்லாம் நடந்துடுத்து. நடக்கிறதுக்கு இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஆப்ரேஷனுக்கு போறாருன்னா அவருக்கு ஆலோசனை சொல்லலாம். அப்போ இந்த நாள்களெல்லாம் அவாய்ட் பண்ணிடும், இவ்வளோ நாளைக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லலாம். இது ஒட்டுமொத்தமாக பயணம் பண்ணிட்டு இருக்கும் போதோ நீங்கள் இதை பேசுகிறே, டெய்லி நமக்காக இராணுவத்தில் எத்தனை பேர் உயிரிழக்கிறா தெரியுமா உங்களுக்கு? அரசாங்கம் பூரா புதுசாக அப்படியே உண்மையை சொல்லிடுறதா? இப்படி நான் பேசுறது எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். எந்த அரசாங்கம், அது இன்டர்நேஷ்னலாக இருக்கட்டும் நேஷ்னலாக இருக்கட்டும், கரெக்டாக சொல்லுவாங்களா? அதாவது ஒரு பொறுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்த போது தான் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீடியாவை கூப்பிட்டு பேசுவாங்க. ஏன்னா திருப்பி திருப்பி இதுக்கு ஒரு இது மாதிரி வதந்தி மாதிரி ஆயிடக்கூடாது, அது இந்த ஆளுமையிலாக இருக்கிறவங்களை பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கூப்பிட்டு பேசுவாங்களே தவிர, இது வந்து வெடிச்செடுத்து அத்தனை பேருக்கு முன்னாடி என்ன கிளம்பி 5 நிமிஷத்துல என்ன சார் அது? யோசனை பண்ணி பாருங்க. நிச்சயமாக தனி மனிதனை நமக்கு தெரியாமல் குற்றம் சாட்டுவது அழகல்ல.
சரி, உலக அளவில் இப்போ இஸ்ரேல் ஈரான் வரிசையாக நடந்துட்டு இருக்கு, இதுவும் நடந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
நிறைய இதுவும் வரிசை. இப்போ தான் நம்மள்ட்ட பாகிஸ்தான் நம்ம ஓரளவு நிறுத்தியிருக்கோம்.
ம்
இதெல்லாம் ஏன் ஏற்படுறது? உலக அளவில் ஜாதகம் உண்டா?
பாகிஸ்தானில் யுத்தம் நம்ம பண்ணலை, நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஆமாம், பண்ணல. சரி,
அங்கே ஒரு கெடுதல் இருக்கு சார். அந்த கெடுதல் இப்போ சார், இங்கே ஒரு சர்ப்பம் வந்துடுது சார் இந்த ரூமில், என்ன பண்ணுவேன்? அங்கே போய் தர்மசாஸ்திரம் பேசிட்டு போயடா, இல்லை சமா சர்ப்பமே சர்ப்பமே நீ என்ன நல்ல நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பேன்னு அது உள்ள காலமா அது?
அடிச்சிடுவோம்.
அந்த காலங்கள் வேற, அந்த தபஸ் வேற, அந்த யோகிகள் சித்த புருஷர்கள் சொன்ன காலங்கள் வேற. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. முதல்ல நாம சத்தியத்துக்கு கட்டுப்படுறோமா? நாம சத்தியத்துக்கு கட்டுப்பட்டா நாம எதிர்பார்க்கக்கூடிய சத்தியத்துக்கு கட்டுப்படும். நாம தர்ம விரோதமா நம்முடைய காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் தர்ம விரோதமான சிந்தனைகள் எங்கிருந்து நீங்க உங்களுக்கு நன்மை கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிறேன்? உலக தானர்கள் ஒத்தனை ஒத்தன் கவுத்தணும் தான் பார்க்கறான்.
இல்லை, இதுக்கு ஜாதகம் உண்டா? உலக
எல்லாத்துக்கும் உண்டு சார். உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனையும் ஒரு லேண்டு, ஒரு தீவை, இந்த தீவு இவ்வளவு நாள் தான் இருக்குன்னு சொல்லலாம் சார். நமக்கு தெரிஞ்சே தமிழ்நாட்டில் எத்தனையோ லெமோரியா கண்டங்கள்லாம் அடி கீழே போயிடுத்துங்கிறாங்களே, குஜராத்தில் துவாரகாலாம் கீழே போயிடுத்துங்கிறாங்களே, அது அதுக்கு ஒரு சிருஷ்டி ஸ்திதின்னு ஒரு காலம் இருக்கு. அங்கே தான் சனீஸ்வரனுடைய ரூல். நீங்கள் வெறும் சனீஸ்வரன் பார்க்குறீங்களோ இல்லையோ, இல்லை, அவர் தான் பிரம்மா, அவர் தான் ருத்ரன், அவர் தான் விஷ்ணு. இந்த 3 போர்ட்போலியோ அவர் பண்றார். நியாயமா போறவனுக்கு எல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஏழரை நாட்டு சனியா இருக்கட்டும், அஷ்டமத்து சனியா இருக்கட்டும், ஜென்ம எதுல இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்துடுறான். எப்படி? ஒண்ணுமே இல்லை, வெளி ஷோக்கு பார்க்கறதுக்கு பார்த்தா ரொம்ப நல்லவனா இருக்கான். அங்கதான் நம்முடைய சனாதன தர்மம், புராணங்கள், இதிகாசங்கள். ஹரிச்சந்திரனை விடவா சார் நீங்க உதாரணம் சொல்ல முடியும்?
சார் நீங்கள் சொல்கிற சனாதன தர்மம்னா இந்தியாவுக்கு சொல்கிறீங்க, அவனுக்கு எப்படி சரியாகும்?
இப்போ எல்லாருக்கும் சார் உண்மை சார், அமெரிக்காவுக்கும் உண்மை தானே சார்.
ம்.
சத்தியம் வதா முடியுமா? தர்மஞ்சரா. ஜப்பானுக்கு ஒரு வேதம், அமெரிக்காவுக்கு ஒரு வேதம், ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு வேதம் உண்டா? நீங்க எடுத்துக்கிற விதம் அங்கேயும் நல்லோர்கள் இருக்கிறார்கள். அந்த நல்லோர்கள் இருப்பதால் தான் இந்த மட்டுக்குமாவது அதை பேலன்ஸ் பண்ணிட்டு போறது. நான் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் பொல்லாதவர்கள் சொல்ல, நீங்க நல்லவனா இருக்கணுங்கிறதுனால தான் சார் மனிதனா வந்திருக்கேள். நீங்க அமெரிக்கனா இருந்தானே, இங்கிலாந்துல இருந்தானே, இந்த மனித பிறவி அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடுமா? அங்கேயும் நான் சொல்றேன், இந்த விவகாரங்கள்லாம் உண்டோ இல்லையோ? எங்க பகமை இல்லை, பகமையை ஜெயிக்கணும். பகமையை அந்த அந்த பகமைங்கிறது மெஜாரிட்டியாக ஆயிடுறது. ஒரு காற்று காலம் சொல்கிறோம். இப்போ அந்த ஆனி ஆடியெல்லாம் நம்ம கிரீஷ்ம ருதுங்கிறோம். இந்த காற்று வேகமாக இருக்கக்கூடிய இந்த காலங்களில் என்ன காரியம் பண்ணலாம்? மழை காலம் சொல்லுவோம். மழை காலத்தில் என்ன காரியம் பண்ணலாம்? ரொம்ப உஷ்ணம் வெயில் காலத்தில் என்ன காரியம் பண்ணலாம்? அப்படி பருவங்கள்.
ஸோ அந்த நாட்டு அதிபருடைய ஜாதகம் சரியில்லைன்னாலும் அந்த நாட்டில் போர் இந்த பிரச்சனை
அந்த சார் ஒருத்தன் அதிபராக டெக்ளேர் பண்ணி வரான்னாலே அவனுக்கு அந்த ராஜயோகம் இருந்ததுனால தான் வரான்.
இல்லை. அவன்
கேளுங்க, அதை தக்க வச்சுக்கணும். தக்க வச்சுக்கிறதுக்கு அவனுடைய செயல்பாடுகள் இருக்கணும்.
இல்லை தக்க வைக்கும் போது அவன் இந்த மாதிரி தவறான வழிகளுக்கு போகிறான், போர்னு போகிறான், தன்னை எல்லாத்தையும் ஆக்கிரமிக்கணும்னு போகிறான்.
எதுக்கு? ஆசை.
அது ரைட்டு.
கேளுங்க, ஆசை, பேராசை. நீங்க எந்த யுகத்துல எந்த இதுல எடுத்துங்கோ, சேரன் சோழன் பாண்டியன் தான் ஒருத்தவங்க தான் அடிச்சுக்காம இருந்தானா? போரும் நமக்கு இதோட இருக்கும், இதோட ராஜ்ய பரிபாலனம் பண்ணமான்னு எந்த ராஜாக்களாவது இருந்திருக்காடா? நம்முடைய ஒரு பாரத தேசத்தை எடுத்துட்டா ஒரு 56 தேசங்கள்னு சொல்றான், 56 ராஜாக்கள் சொல்றான்.
இதுக்கெல்லாம் நிறைய புராண இதிகாசங்கள் இருக்கு. நிறுத்தினானோ, தன்னுடைய வாழ்க்கையை ஒழுங்குமுறையாக வச்சிருந்தானோ, எத்தனை சாம்ராஜ்யங்கள் இந்திரியத்தை அடக்க முடியாமல் இந்திரிய சுகத்துக்கு அடிமைப்பட்டு எத்தனை சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சிருக்கு. இதுக்கு ஜாதகம் என்ன பண்ணும்?
இப்போ ஜோதிடங்கிறது ஓரளவுக்கோட நிறுத்திக்கணுங்கிறீங்க.
எதுக்கு?
ஜோதிடத்தோடைய பலன்கள் இருக்கு பாருங்க, அது வந்து அது வரையும் தான் போகும். அதுக்கு மேலே
ஆமாம் ஆமாம், தனிப்பட்ட ஜோதிடம். இப்போ நான் எனக்கு இருக்கேன் சார், எனக்கு என்ன திசை, எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு அது கேட்டுக்கலாம், ஒரு கைடன்ஸ் வாங்கிக்கலாம். டாக்டர் போகிறார், ஒரு ஆப்ரேஷன் பண்ணுங்கிற, என்னப்பா இந்த பீரியடில் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாமா? இல்லை வேண்டாம். இந்த பீரியடில் கல்யாணம் பண்ணிக்கலாமா? வேண்டாம். இந்த பீரியடில் ப்ரமோஷனுக்கு முயற்சி பண்ணலாமா? வேண்டாம். இல்லை இப்போ நீ பண்ணு, இந்த அளவுக்கு தான். இதுக்கு மேலே நீங்கள் போட்டு உங்கள் புத்தியை கொண்டு போய் உங்கள் புத்திக்கு திருப்தி கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த பேர்பட்ட ஓஷன் அந்த ஜோதிஷ சாஸ்திரத்தை கொண்டு வர முடியாது.
சரி, இந்த அகமதாபாத் இந்த இது நடந்தது பாருங்க, சம்பவம் நடந்தது பாருங்க.
ம் ம்
இதில் ஒரு பெண் வந்து ஃப்ளைட்டை பிடிக்க போகிறா, அவங்களால ஃப்ளைட்டை பிடிக்க முடியல.
ம்
ஏன்னா நிறைய டிராஃபிக் ஜாமில் வந்து மாட்டிக்கிட்டாங்க அவங்க.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆகிடுது. 10 நிமிஷம் ஆகி அங்கே லேட்டாக போகிறாங்க. அதுக்குள்ளேயே அங்கே எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அப்போ பிளேன் கிளம்பல, ஆனால் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உள்ளே இவ கெஞ்சிரா.
ம்
ஒன்று ஏற்கனவே ஃப்ளைட் லேட், அது ஆக்சுவலாக 1:10 கிளம்பிடுது, 1:38 கிளம்புறது.
ம்
ஏற்கனவே ஃப்ளைட் லேட்டு, நீங்கள் போனால் இன்னும் 10 நிமிஷம் லேட் ஆகும், முடியவே முடியாதுன்னு சொல்லி உறுதியாக சொல்லி அந்த பொண்ணு வேறு வழி இல்லாமல் திரும்பி வரா. திரும்பி வரும்போது இந்த செய்தியை கேள்விப்படுறா.
கேட்குறா.
அப்போ அந்த
அந்த பொண்ணு குழந்தையா இருக்கும் போது பெரியோர்கள், மூத்தோர்கள், சான்றோர்கள் ஒரு ஆசீர்வாதம் பண்ணியிருப்பா இல்லையா?
ஆமாம்,
இந்த ஜாதகத்துக்கு மேலே இந்த ஆசீர்வாத பலன்கிறது உண்டு. மோசமான ஜாதகம் சார், பெரியோர் இடத்துல போய் அனுகிற அப்படி வாங்கியிருக்கலாம், அது தடுத்து நிறுத்தி இருக்கும்.
பெரியவரோட ஆசீர்வாத பலனுங்கிறீங்க.
ஆமா, நிச்சயமா இந்த மாதிரியான வருதுக்கெல்லாம் அப்படி எடுத்துக்கணும். அது ஆஹா, ஏன் பீஷ்மாச்சாரி யுத்தகளத்தில் வந்துடுறாரு, அவர் ஒரு வரம் வாங்கிட்டு இருக்கார். அவர் நினைச்சது எப்போ நினைக்கிறாரோ அப்போ உயிரை விடலாம்ங்கிற ஒரு வரம் வாங்கியிருக்கார். அதை அப்படியே நிறுத்துங்கோ, இங்கே வாங்கோ, இது ஒரு பெரிய போர்க்குளம் மாதிரி போக போகிறது தெரியாது. ஆனால் இவளுக்கு ஆஹா நம்ம லேட்டாக வந்துட்டோமே இப்படி ஆயிடுத்தேன்னு வெறுத்து போயிருப்பா. அந்த வெறுத்த கூடிய சூழ்நிலையே இவளுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் ஆயிடுது. பொறுமை,
அந்த பெண் வந்து அந்த ஃப்ளைட்டில் ஏறாத தப்பிச்சான்னா, அந்த ஃப்ளைட்டில் ஏறிட்டு 242 பேரில் அந்த ஒரு பையன் வந்து இறங்கி குதிச்சிட்டார். அவர் குதிச்சு வந்துட்டார், குதிச்சிட்டாருங்கிறாங்க. அவரும் இறங்கி நடந்து வந்துட்டாருங்கிறாங்க. அவருக்கு என்ன ஆச்சு?
சிருஷ்டி ஸ்திதி லயம்னு பேர் சார்.
ம்.
அவருக்கு இறைவன் ஆயுச கொடுத்துருக்கார். கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு இருக்கு.
ம்.
அம்பாள் அப்படி கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள உலகத்தை சிருஷ்டி பண்ணி அதை காப்பாற்றி அழிச்சுடுறான்னு பேர்.
சரி
அந்த க்ஷணம் அவருக்கு ஏதோ தோணி கீழே குதிச்சு, அவரும் அந்த சூழ்நிலை பார்த்து பயந்து என்ன செய்வதறியாது தகிச்சிருந்தா அவரும் அதில் மாட்டின்னு இருப்பார். அங்கே அவருக்கு அந்த புத்தி வேலை செஞ்சிருக்கு. அந்த மாதிரியான ஒரு ஜாதக கட்டம் அமைப்பு அவருக்கு இருந்திருக்கு. அவர் வெளியில் வந்துட்டார்.
சரி, ஒரு பாவம்.
அவரும் தீக்காயங்களோடு வந்திருக்கார்.
ம்.
வெறுமனே அப்படியே ஒன்றும் வந்துவிடலை.
ம்.
அது வந்ததில் எல்லாம் கான்ட்ராவர்சி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அப்படி வந்திருக்க முடியும் என்னெல்லாம் பேசுகிறாங்க. ஒன்றும் அத்தனை பேர் கூட்டத்தில் ஒருத்தர் தப்பிச்சிருக்காரோ இல்லையோ, இப்படி எடுத்துங்கோ, நான் அவங்க நல்லவர், புண்ணியம் பண்ணியிருக்கார், அந்த மாதிரிக்கெல்லாம் வரல.
ம். ஆ.
இறை அருள் அவர் பக்கம் இருந்திருக்கு. அப்போ பாக்கியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இறை அருள் இல்லையான்னு கேட்கக்கூடாது.
இல்லையா?
இந்த மாதிரி போறவங்களுக்கெல்லாம் வீர மரணம், சொர்க்க மரணம்னு சாஸ்திரம் சொல்றது.
ஏன் கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்க நீங்க இப்ப?
எதுக்கு
அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னா அது எப்படி அது?
ஆமா சார், இப்ப எத்தனை பேருமே செத்து போகணும்னு எண்ணம் யாருக்கும் இல்லையே.
இல்லை.
அதையும் மீறி ஒருத்தன் வந்திருக்கான்னா அவன் இன்னும் வாழ்க்கையில எவ்வளவு பிளஸ் அனுபவிக்கணுமோ மைனஸ் அனுபவிக்கணுமோ அவன் கர்மா. இவன் கர்மா இன்னைக்கோட முடிஞ்சு போயிடுத்து. பூஸ்பரசம் போறோம், இந்த பூலோக வாழ்க்கை போறோம் இறைவன் தீர்மானித்து விட்டார். இறைவன் தீர்மானித்ததுக்கு அப்புறம் நாமெல்லாம் இதை பத்தி பேசுறது என்ன இருக்கு?
சரி, இந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டலில் அப்பாவி பசங்க அவங்க பாட்டில் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் இருக்காங்க, அங்கே போய் தலை விழுதுன்னா என்ன?